எத்தனை பேர் இருக்கான்? ஏன் அடிக்கல? ஏன் அடிக்கல?
என்ன சொல்றது வந்து இப்பதான் ஆர்டர் என்ன வேணா
ஏன் அடிக்கலன்னு நான் இப்பதானே தெரியும். எப்பதான் ஆர்டர் வந்து உங்களுக்கு? பாமக எழுதுவோம் மட்டும் ஆர்டர் வந்துச்சா? இல்ல பாமக எழுதுவோம் மட்டும் ஆர்டர் வந்துச்சா?
இப்போ நான் என்ன சொல்றேன்னா உங்களுக்கு எழுதக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க.
நீ எழுத, பாருங்க சார், நான் எழுதுவேன், நான் எழுதுவேன்.
சொல்லிட்டு
நீங்க என்ன தடுக்கிறீங்க?
நான் எழுதுவேன். யாரும் பெரிய சொல்றேன்.
நான் எழுதுவேன். நீங்க எப்படி நீங்க எப்படி எழுதணும்னு சொல்றீங்க?
சுண்ணாம்பு அடிக்கிற வரைக்கும் வேடிக்கை பாக்குறீங்க. சொல்லிட்டு அதிகாரி அவங்க எழுத வேணாம்னு சொல்ல மாட்டாங்க.
யார்கிட்ட சொல்லணும்? நான் யார்கிட்ட சொல்லணும்?
அவங்க எழுதுன்னு தான் சொல்லுவாங்க.
நீங்க இப்ப இத்தனை பேர் யார்கிட்ட சொல்லிருக்கா? யார்கிட்ட சொல்லிருக்கா?
சொல்லுங்க சார், எங்களை பிரஷர் கொடுக்குறாங்க, எங்களை பிரஷர் கொடுக்குறாங்க.
இத்தனை பேர் எழுதுங்க, யார்கிட்ட சொல்லியிருக்கா? இத்தனை பேர் சொல்றீங்க சார், யார்கிட்ட சொல்லியிருக்கா?
ஒரு வார்த்தை வந்து அதிகாரிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுங்க.
யாரு பிரச்சனை பிரச்சனை வர சொல்லுங்க சார். எழுதும் போது ஏன் போனீங்க?
இப்படி அப்படி நல்லா தெரியுறாப்புல.
இத்தனை கட்சியார எழுதால சார், இத்தனை கட்சியார எழுதால, இத்தனை கட்சியார எழுதால, இத்தனை கட்சியார எழுதால எங்க போனீங்க?
இந்த கை இல்லை, இந்த கையா அப்படி.
ஏற்கனவே எழுதிருக்காங்க சார். இப்போ வரைக்கும் வந்து கோர்ட் ஆர்டர் வந்திருக்கு.
ஏற்கனவே நான் தான் எழுதுனா
அதனால எங்கேயுமே போஸ்ட்
நான் கோர்ட்டால அடிச்சுட்டோம், எல்லாத்தையும் அடிச்சுட்டு வாங்க. உங்க கோர்ட் ஆடுனா எல்லாத்தையும் அடிச்சுட்டு வாங்க.
நான் ஹைவேல எந்த இடத்துல எந்த இடத்துல இல்ல நீங்க போடுறது நிறுத்துங்க.
உங்க கோர்ட் ஆடுனா பூரா அடிச்சுட்டு வாங்க, பூரா அடிச்சுட்டு வாங்க.
சும்மா
உங்க போராட்டம் பூரா அடிச்சுட்டு வாங்க.
ஒண்ணும் தப்பு இல்ல.
எல்லா வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் பார்த்துருப்பீங்க. 12 வருஷம் கழிச்சு வன்னியர் சமூகத்துடைய சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் மாநாடு வந்து வருகின்ற மே 11 நடக்க போகுது. அதற்கான அனைத்து முன்னெடுப்புகளையும் வந்து பாமகவும் வன்னியர் சங்கமும் அங்கங்கே தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒரு விஷயந்தான் இந்த சுவர் விளம்பரங்கள். இந்த சுவர் விளம்பரங்களை பொறுத்த வரைக்கும் வன்னியர் சமூகமோ இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியோ இல்லை வன்னியர் சங்கமோ ஏதாவது எங்கேயாவது மாநாடுகளோ ஏதாவது ஒரு கூட்டத்துக்கோ ஏதாவது ஒரு சுவர் விளம்பரம் பண்ணால் தமிழக அரசோ இல்லை காவல்துறையோ இன்னைக்கு வந்து இந்த NHல வந்து மத்திய அரசின் சார்பாக வேலை செய்வாங்க. இவர்கள் எல்லாருமே அங்கே வந்து நின்று சட்டம் பேசுகிறாங்க. எப்படின்னா, நீங்கள் இப்படிலாம் வந்து சுவர் விளம்பரம் பண்ணக்கூடாது, இந்த இடத்துல செய்யக்கூடாது அப்படின்னு பேசுகிற எந்த வாய்களும் இங்கே பல கட்சிகள் இருக்குது. அவன் பூரா வந்து அங்கங்கே வந்து எதை எதையோ கிறுக்கி வச்சுருப்பான், எந்தெந்த ரோட்டுலேயே என்னென்ன விஷயத்தையோ பண்ணி வச்சுருப்பான். அவனுங்களை எவனுமே வந்து வாயை திறந்து கூட இதை தப்பு அப்படின்னு கேட்கறது கிடையாது. ஆனால் வன்னியர்களோ இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியோ செஞ்சிடுச்சு அப்படின்னா மட்டும் இவர்களுக்கு சட்டம் வந்து தலை வரைக்கும் தெரியுது. அன்னைக்கு தான் இவங்களுக்கு சட்டமும் வந்து கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு நினச்சி பார்க்கும் போதெல்லாம் வன்னியர் சமூகம் எவ்வளவு தூரம் நம்ம அரசியல் ரீதியாக அதிகார ரீதியாக நாம் எல்லாம் பயணப்படணும் அப்படின்னு அனைத்து வன்னியர்களுமே புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? ஏன்னா இந்த விஷயத்தை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கும்பகோணத்தில் நடந்த வன்னியர் சங்கத்தோடைய அந்த பகுதி மாநாடு அனைத்து வன்னியர்களுக்கும் தெரியும். அப்போது கடலூரில் வந்து வன்னியர்கள் வந்து வன்னியர் சங்கத்தோடைய பாட்டாளி மக்கள் கட்சியோடைய பேனர் வச்சதுக்காக காவல்துறை வந்து கையில் வந்து கத்தியை தூக்கிட்டு வந்து பேனரை கிழிச்சு கீழே இறக்குனாங்க. அதே இடத்துல அதே பகுதியில் திமுக பேனர்கள் இருந்தும் கூட அதையெல்லாம் கையை வைக்காம வன்னியர் சங்கத்தோடைய பாட்டாளி மக்கள் கட்சியோடைய பேனரை பார்த்ததும் கையில் வந்து பார்த்தீங்கன்னா கத்தியை எடுத்துகிட்டு வந்து கிழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா பேனரை இறக்குறாங்க. கேட்டால் உங்களுக்கு இங்கே வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி கிடையாது, சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு இது கிடையாது அப்படின்னு 1000 விதண்டாவாதங்கள் வந்து செஞ்சாங்க. அதே போலத்தான் இந்த விஷயத்தையும் நான் பார்க்குறேன். உண்மையாகவே வன்னியர்கள் நாம் எல்லாம் வந்து இன்னமும் அரசியல் ரீதியாக ஒன்று கூடலை, சமூகமாக நாம் எல்லாம் ஒன்று கூடாமல் வாழ்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன் பாருங்க, இந்த சமூகம் அதிகாரத்தை இழந்த மாதிரி அனைத்தையுமே இழக்க நேரிடும் அப்படின்னு மனசில் வச்சுக்கோங்க.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.